கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். யாக்கோபின் பங்காயிருக்கிறவர் சர்வத்தையும் உருவாக்கினவர். இஸ்ரவேல் அவருடைய சுதந்திரமான கோத்திரம். சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். நாம் இப்போது எரேமியாவின் புலம்பல் புஸ்தகத்தினுடைய முதலாவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். தனிமையாக உட்கார்ந்திருந்தவள் யார்? ஜனம் பெருத்த நகரி. ஜனம் பெருத்த நகரி யாருக்கு ஒப்பானாள்? விதவைக்கு. யாரில் பெரியவள் கப்பம் கட்டுகிறவளானாள்? ஜாதிகளில். எவைகளில் நாயகியாயிருந்தவள் கப்பம் கட்டுகிறவளானாள்? சீமைகளில். நகரி என்பதன் அர்த்தம் என்ன? மாநகர். சீமைகளில் நாயகி என்பதன் அர்த்தம் என்ன? மாநிலங்களின் இளவரசி. ஜனம் பெருத்த நகரி எப்போது அழுது கொண்டிருந்தாள்? ராக்காலத்தில். ஜனம் பெருத்த நகரியின் கன்னங்களில் வடிந்தது எது? அவளுடைய கண்ணீர். எவர்களுக்குள் ஜனம் பெருத்த நகரியை தேற்றுவார் இல்லை? அவளுடைய நேசர் எல்லாருக்குள்ளும். ஜனம் பெருத்த நகரிக்கு துரோகிகளும் சத்துருக்களுமானவர்கள் யார்? அவளுடைய சிநேகிதர். யூதா ஜனங்கள் என்ன வேலை செய்ய சிறைப்பட்டு போனார்கள்? கொடுமையான அடிமை வேலை. உபத்திரவப்படவும் கொடுமையான அடிமை வேலை செய்யவும் சிறைப்பட்டு போனவர்கள் யார்?
யூதா ஜனங்கள். ஜனம் பெருத்த நகரி எவர்களுக்குள்ளே தங்கினாள்? புற ஜாதிகளுக்குள்ளே. ஜனம் பெருத்த நகரி புற ஜாதிகளுக்குள்ளே தங்கியும் அடையாதிருக்கிறது என்ன? இளைப்பாறுதல். ஜனம் பெருத்த நகரியை துன்பப்படுத்துகிற யாவரும் அவளை எங்கு தொடர்ந்து பிடித்தார்கள்? இடுக்கமான இடங்களில். எதற்கு போகிற வழிகள் புலம்பினது? சீயோனுக்கு. சீயோனுக்கு போகிற வழிகள் எதனால் புலம்பினது? பண்டிகைக்கு வருவார் இல்லாததினால். ஜனம் பெருத்த நகரியின் எவைகள் பாழாய் கிடக்கிறது? வாசல்கள். ஜனம் பெருத்த நகரியின் யார் தவிக்கிறார்கள்? ஆசாரியர்கள். ஜனம் பெருத்த நகரியின் யார் சஞ்சலப்படுகிறார்கள்? கன்னிகைகள். சோதனை கேள்வி 1. ஜனம் பெருத்த நகரி எதற்கு ஒப்பானது? ஏ. வலிமையான தேசம், பி. பரலோகம், சி. நரகம், டி. விதவை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஜனம் பெருத்த நகரிக்கு உண்டாயிருந்தது எது? கசப்பு. ஜனம் பெருத்த நகரியின் யார் தலைமையானார்கள்? சத்துருக்கள். ஜனம் பெருத்த நகரியின் யார் சுகித்திருக்கிறார்கள்? பகைஞர். ஜனம் பெருத்த நகரியை கர்த்தர் எவைகளின் நிமித்தம் சஞ்சலப்படுத்தினார்?
அவளுடைய திரளான பாதகங்களின் நிமித்தம். ஜனம் பெருத்த நகரியின் பிள்ளைகள் யாருக்கு முன்பாக சிறைப்பட்டு போனார்கள்? சத்துருவுக்கு முன்பாக. சீயோன் குமாரத்தியை விட்டு போனது எது? அவள் அழகு. சீயோன் குமாரத்தியின் பிரபுக்கள் எவைகளுக்கு ஒப்பானார்கள்? மேய்ச்சலை காணாத மான்களுக்கு. சீயோன் குமாரத்தியின் பிரபுக்கள் யாருக்கு முன்பாக சத்துவமில்லாமல் நடந்து போனார்கள்? தொடருகிறவனுக்கு முன்பாக. சத்துவமில்லாமல் என்பதன் அர்த்தம் என்ன? பலவீனப்பட்டு. பூர்வ நாட்கள் முதற்கொண்டு தனக்கு உண்டாயிருந்த இன்பமானவைகளை நினைத்தவள் யார்? எருசலேம். எருசலேம் தனக்கு எவைகள் உண்டாகிய நாட்களில் பூர்வ நாட்களின் இன்பமானவைகளை நினைக்கிறாள்? சிறுமையும் தவிப்பும். எருசலேமுக்கு உதவி செய்வார் இல்லாமல் சத்துருவின் கையில் விழுந்தவர்கள் யார்? அவளுடைய ஜனங்கள். பகைஞர் எருசலேமை பார்த்து எவைகளை குறித்து பரியாசம் பண்ணினார்கள்? எருசலேமின் ஓய்வு நாட்களை குறித்து. மிகுதியாய் பாவம் செய்தவள் யார்? எருசலேம். எருசலேம் யாரை போலானாள்? தூர ஸ்திரியைப் போல. எருசலேமை என்ன பண்ணினவர்கள் எல்லாரும் அவளை அசட்டை பண்ணுகிறார்கள்? கனம் பண்ணினவர்கள். எருசலேமை கனம் பண்ணினவர்கள் அதின் எதை கண்டார்கள்?
எருசலேமின் மானத்தை. எருசலேம் என்ன விட்டு பின்னிட்டு திரும்பினாள்? பெருமூச்சு விட்டு. எருசலேமின் வஸ்திர ஓரங்களில் இருந்தது என்ன? அவளுடைய அசுசம். எருசலேம் எதை நினையாதிருந்தாள்? தனக்கு வரப்போகிற முடிவை. சோதனை கேள்வி 2. யாரும் எங்கே வருவதில்லை? ஏ. பண்டிகைக்கு, பி. ராஜாவின் விருந்துக்கு, சி. கர்த்தருடைய ஆலயத்துக்கு, டி. யாக்கோபின் கிணற்றுக்கு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எருசலேம் எப்படி தாழ்த்தப்பட்டு போனாள்? அதிசயமாய். தூர ஸ்திரீயை போலானாள் என்பதன் அர்த்தம் என்ன? கரைப்பட்டவள் ஆனாள். யாரை தேற்றுவார் இல்லை? எருசலேமை. கர்த்தாவே, என் சிறுமையை பாரும். டேஷ் பெருமை பாராட்டினானே. பகைஞன். அசுசம் என்பதன் அர்த்தம் என்ன? தீட்டு அல்லது அசுத்தம். எருசலேமின் இன்பமான எல்லாவற்றின் மேலும் தன் கையை நீட்டினவன் யார்? சத்துரு. கர்த்தருடைய சபையில் வரலாகாதென்று விலக்கப்பட்டவர்கள் யார்? புறஜாதியார். தேவரீர் விலக்கிய புறஜாதியார் எதற்குள் பிரவேசித்ததை எருசலேம் கண்டாள்? கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள். எருசலேமுடைய ஜனங்கள் எல்லாரும் எதை தேடி தவித்தார்கள்?
அப்பம். எருசலேமுடைய ஜனங்கள் எல்லாரும் எவைகளை ஆகாரத்துக்கென்று கொடுத்து விட்டார்கள்? தங்களுடைய இன்பமானவைகளை. எருசலேமின் ஜனங்கள் எதை காப்பாற்ற இன்பமானவைகளை ஆகாரத்துக்கென்று கொடுத்தார்கள்? தங்கள் உயிரை. கர்த்தாவே, நோக்கி பாரும், டேஷ் அற்றவளானேனே. எண்ணம். இதை குறித்து உங்களுக்கு கவலை இல்லையோ? யாரிடம் கேட்கப்பட்டது? வழியில் நடந்து போகிற ஜனங்களிடம். கர்த்தர் எந்த நாளில் எருசலேமை சஞ்சலப்படுத்தினார்? தமது உக்கிரமான கோபம் மூண்ட நாளில். சஞ்சலப்படுத்தினதினால் என்பதன் அர்த்தம் என்ன? வேதனைக்கு உட்படுத்தினதினால். தனக்கு உண்டான எதற்கு சரியான துக்கம் உண்டோ என்னை நோக்கி பாருங்கள் என்று எருசலேம் கேட்டது. தன் துக்கத்துக்கு சரியான துக்கம். கர்த்தர் உயரத்திலிருந்து அனுப்பினது எது? அக்கினி. கர்த்தர் உயரத்திலிருந்து அக்கினியை எங்கு அனுப்பினார்? எருசலேமின் எலும்புகளில். எருசலேமின் எலும்புகளில் பற்றி எரிந்தது எது? அக்கினி. கர்த்தர் எருசலேமின் கால்களுக்கு எதை வீசினார்? வலையை. சோதனை கேள்வி 3. புறஜாதியார் எதற்குள் பிரவேசித்ததை எருசலேம் கண்டாள்? ஏ. மதில் சூழ்ந்த நகரத்தில், பி. பரிசுத்த ஸ்தலத்துக்குள், சி. அரண்மனைகளில், டி. தெருக்களில். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் எருசலேமை எப்படி விழப்பண்ணினார்?
பின்னிட்டு. எருசலேமை பாழாக்கினவர் யார்? கர்த்தர். எருசலேம் நித்தமும் தான் எப்படி போகிறதாக சொன்னது? பலட்சியப்பட்டு. எருசலேமின் டேஷ் கர்த்தருடைய கையால் பூட்டப்பட்டிருந்தது. பாதகங்களின் நுகம். எருசலேமின் பாதகங்களின் நுகம் பிணைக்கப்பட்டு எதை சுற்றி கொண்டது? அதின் கழுத்தை. கர்த்தர் எருசலேமின் எதை விழப்பண்ணினார்? பெலனை. எருசலேமை கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுத்தார்? ஒடுக்குகிறவர்களின் கையில். எருசலேமில் உள்ள எவர்களை ஆண்டவர் மிதித்து போட்டார்? பராக்கிரமசாலிகளை. கர்த்தர் யாருக்கு விரோதமாய் ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தினார்? எருசலேமுக்கு விரோதமாய். எருசலேமில் யாரை நொறுக்கும்படி கர்த்தர் ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தினார்? வாலிபரை. யூதா குமாரத்தியாகிய கன்னிகையை மிதித்தவர் யார்? ஆண்டவர். ஆண்டவர் எதை போல யூதா குமாரத்தியை மிதித்தார்? திராட்சை பழத்தை ஆலையில் மிதிக்கிறது போல. யாருடைய கண் நீராய் சொரிந்தது? எரேமியா. எதை காப்பாற்றி தேற்றுகிறவர் எருசலேமை விட்டு தூரமானார்? எருசலேமின் உயிரை. பகைஞன் மேற்கொண்டதினால் பாழாய் போனவர்கள் யார்?
எருசலேமின் பிள்ளைகள். தன் கைகளை விரித்தவள் யார்? சீயோன். யாரை தேற்றுவார் ஒருவரும் இல்லை? சீயோனை. கர்த்தர் யாரை யாக்கோபுக்கு சத்துருக்களாக கட்டளையிட்டார்? யாக்கோபின் சுற்றுப்புறத்தாரை. யாக்கோபின் சுற்றுப்புறத்தாருக்குள்ளே எருசலேம் யாருக்கு ஒப்பானாள்? தூர ஸ்திரீக்கு. நீதிபரராய் இருக்கிறவர் யார்? கர்த்தர். சோதனை கேள்வி 4. உயரத்திலிருந்து எருசலேமின் எலும்புகளுக்குள் கர்த்தர் என்ன அனுப்பினார்? ஏ பரிசுத்த ஆவி, பி வல்லமை, சி அக்கினி, டி புழுக்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எதற்கு விரோதமாய் தான் எழும்பியதாக எருசலேம் சொன்னது? கர்த்தருடைய வாக்குக்கு. ஜனங்கள் எல்லாரும் எதை பார்க்க எருசலேம் கூறியது? தன் துக்கத்தை. யாரெல்லாம் சிறைப்பட்டு போனார்கள் என்று எருசலேம் சொன்னது? தன் கன்னிகைகளும் தன் வாலிபரும். எருசலேம் யாரை கூப்பிட்டது? தன்னை சிநேகித்தவர்களை. எருசலேமை சிநேகித்தவர்கள் அதை என்ன செய்தார்கள்? மோசம் போக்கினார்கள். தங்கள் உயிரை காப்பாற்ற தங்களுக்கு அப்பம் தேடினவர்கள் யார்? எருசலேமின் ஆசாரியர்களும் மூப்பர்களும். எருசலேமின் ஆசாரியர்களும் மூப்பர்களும் தங்கள் உயிரை காப்பாற்ற தங்களுக்கு அப்பம் தேடுகையில் எங்கு மூச்சொடுங்கி மாண்டார்கள்?
நகரத்தில் மூச்சொடுங்கி மாண்டார்கள் என்பதன் அர்த்தம் என்ன? பசியால் மாண்டார்கள். கர்த்தாவே பாரும், நான் டேஷ் நெருக்கப்படுகிறேன். எருசலேமுடைய எது கொதித்தது? குடல். எருசலேம் என்ன பண்ணினபடியினால் அதன் இருதயம் வியாகுலப்பட்டது? கடும் துரோகம். வெளியிலே எது எருசலேமை பிள்ளையற்றவளாக்கியது? பட்டயம். எருசலேமின் வீட்டுக்குள்ளே வந்திருந்தது எது? மரணம். எது தவிக்கிறதை கேட்டாலும் அதை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. எருசலேம். எருசலேமுக்கு வந்த ஆபத்தை செய்தது யார்? தேவன். எருசலேமின் ஆபத்தை கேட்டு தேவன் அதை செய்தபடியால் சந்தோஷமாயிருந்தவர்கள் யார்? எருசலேமின் பகைஞர். கர்த்தர் கூறின நாளில் எவர்கள் தன்னை போலாவார்கள் என்று எருசலேம் கூறியது? அதன் பகைஞர். தன் பகைஞர்களுடைய எவையெல்லாம் கர்த்தருடைய முகத்துக்கு முன்பாக வரக்கடவது என்று எருசலேம் கூறியது? பொல்லாப்பெல்லாம். எது நிமித்தம் கர்த்தர் தனக்கு செய்தது போல தன் பகைஞருக்கும் செய்யும் என்று எருசலேம் கூறியது? தன் சகல பாதகங்களின் நிமித்தம். எருசலேமின் எவைகள் மிகுதியாயின?
பெருமூச்சுக்கள். சோதனை கேள்வி 5. நகரத்தில் ஆசாரியர்களும் மூப்பர்களும் தங்கள் உயிரை காப்பாற்ற என்ன தேடிக்கொண்டிருந்தார்கள்? ஏ இரக்கம், பி அப்பம், சி கர்த்தர், டி ஆயுதங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எருசலேமின் இருதயம் எப்படி இருந்தது? பலட்சயமாய். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது எரேமியாவின் புலம்பல் புஸ்தகத்தில் முதலாவது அதிகாரத்தை வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை சோதித்து பாருங்கள். கர்த்தாவே, உமக்கு ஒப்பானவன் இல்லை, நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. ஆமேன்.